போதுமா? இப்ப போதுமா? அம்மா தாயே, இனிமே நீ எச்ச துப்பணும்னா நேர என் முகத்துல துப்பு. அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில இங்கதான் வந்து விழப்போகுது.
காவேரி, கொஞ்சம் பொறுமையா இருமா.
ஐயோ, உங்களை சொல்லணுங்க. நான் தான் படிச்சு படிச்சு சொன்னேன்ல, அவங்களுக்கு என்னதான் நல்லது பண்ணாலும் தேள் மாதிரி கொட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்னும் அவங்களுக்கெல்லாம் புரியல.
அம்மா, தன்விக்காக தாம்மா நான் போனேன். எனக்கு வேற வழி தெரியல.
ஐயோ போதும்டி, நீ அந்த குழந்தை நல்லா இருக்கணும், யாராலையும் சங்கடப்படக்கூடாதுன்னு இவ்வளவு யோசிக்கிற. ஆனா அவங்க அப்படி எதுவுமே நினைக்கலையே. இத பாரு, இனிமேலும் எங்களால நீ இப்படி அசிங்கப்படுறத பார்க்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம வேற வீட்டுக்கு மாறுறோம். என்ன வீடாச்சும் பாப்பீங்களா? இல்ல அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து அதுலயும் என்ன பைத்தியக்காரி ஆக்கிடுவீங்களா? ஏங்க உங்களை தாங்க கேக்குறேன்.
பாக்குறேம்மா, இந்த மாசம் முடியறதுக்குள்ள வேற வீடு பாத்துறேன்.